இன்னைக்கு பூரா ஊமையாக வந்துட்டு போற, உனக்கு பேர் இல்லையா? எனக்கு தண்ணி கொண்டு வாங்க ஐயா, தண்ணி கொண்டு வா. நல்ல வார்த்தை. யார் ஐயா? யார் தாய் வந்திருக்கு இந்த உடம்புல?
நான் தாயமங்களம் முத்துமாரியா.
யாரு சொல்லுங்க. சந்தோஷம், வந்த சந்தோஷம். இந்த குடும்பத்துக்கு காவலா நிக்கிறியா தாயே? இந்த பிள்ளை வணங்குறதுனால இந்த பிள்ளை மேல ஏறி நிக்கிற சந்தோஷம். இந்த குடும்பத்துக்கு காவலா நிக்கிறியா?
ஆமா,
இந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டதெல்லாம் பாத்துக்கிருவியா?
பார்த்துக்கிறேன்.
செஞ்சு கொடுப்பியா? சொல்லு மாற மாட்டே,
மாற மாட்டேன், மாற மாட்டேன்.
சொல்லு மாற மாட்டே. முக்கால் சத்தியமா இந்த குடும்பத்துக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது இனிமேல்.
முக்காலும் சத்தியம் தான்
இனிமேல்
இருக்காது.
சொல்லு மாற மாட்டே.
மாற மாட்டேன்.
எனக்கு முக்கால் சத்தியம் பண்ணி கொடுத்துரு. எந்த நேரம் கூப்பிட்டாலும் பிள்ளை உடம்புல வந்து நிக்கணும். அதே போல வாக்கு கொடுக்கணும். அந்த குடும்பத்துக்கு வாக்கு கொடுப்பியா? முதல்ல அதுக்கு எனக்கு பதில் சொல்லு. வாக்கு கொடுப்பேன் அந்த பிள்ளை குடும்பத்துக்கு. ஏன்னா ஒரு நல்லது கெட்டது வந்து உனக்கு தான் தெரியும்.
கொடுப்பேன்,
ஏன்னா நீ மனிதர்களுக்கு தெரியாது, தெய்வத்துக்கு உனக்கு தான் தெரியும். அப்ப நீ தான் அந்த குடும்பத்துக்கு செஞ்சு கொடுக்கணும். இந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டதை எடுத்து முன்கூட்டியே சொல்லிடணும். செய்வியா? எனக்கு செஞ்சு கொடுப்பியா?
செய்வேன், செய்வேன், மாற மாட்டேன்.
சொல்லு மாற மாட்டேயே. சத்தியம் பண்ணி கொடுத்தாயே. முக்கால் சத்தியமா? என் கையில சத்தியம் பண்ண.
சத்தியமா,
முக்கால் சத்தியமா?
சத்தியமா.
நின்றுக்க, நின்றுக்கதாயே, நின்றுக்க, மால நின்றுக்க. தனி விடையா இதை புரியுதாதாயா? நல்ல வார்த்தை கேட்டு வீட்டு நிலையில கட்டுக்க, வீட்டு நிலையில கட்டு. அதாவது நானும் வந்து காவலா நிற்பேன், மறந்துடக்கூடாது. உன் தெய்வம் நல்ல பாதுகாப்பா இருக்கிறான், அதுல எந்த குறை? ஏற்கனவே உன் குலதெய்வம் பாதுகாப்பா இருக்குன்னு தெள்ள தெளிவா சொன்னேன். இப்ப நீ வணங்குற தெய்வமும் பாதுகாப்பா வந்து நிக்குது. சொல்ற வார்த்தை புரியல? அப்ப அதுக்கு நீ வாக்கு வாங்கிக்கலாம். அதை நான் உத்தரவு வாங்கி வச்சிருக்கேன். நீ தாராளமா ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கணும், ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சா உத்தரவு கேட்டு செஞ்சுக்க, உத்தரவு கொடுத்துரும். சரிதானே? அந்த மாதிரி வாக்கு வாங்கி வச்சிருக்கேன், வாங்கிட்டேன். நீ பார்த்தையில தைரியமா கேட்கலாம். சொல்ற வார்த்தை புரியல? முன்னேற்றமே ஏற்படுத்தி கொடுக்குறேன், கைபிடிச்சி ஏற்படுத்தி, முக்கியமா உடல் பிரச்சனையை சரியாகி கொடுக்குறேன். உடல் கனி கொடுத்தனா என்ன கொடுத்தேன்? மறந்துடக்கூடாது. பிள்ளைய முதல் கொண்டு கொடுன்னு சொல்லியிருக்கேன். இந்த சாப்பிட்றது குடிக்கிறதுல பயன்படுத்திக்கோங்க. கவலைப்படாம போயிட்டு வாங்க. சரி.